எங்க எப்ப குழி விழும்னு தெரியாம உயிர் பயத்திலேயே மக்கள் ரோட்ல பயணிக்க வேண்டியதா இருக்கு. சின்ன குழியா இருந்தா கூட பரவாயில்லையே, காரே உள்ள விழற அளவுக்கு திடீர் திடீர்னு ஏற்படுற பள்ளங்கள் மக்களோட உயிரை காவு வாங்குது. வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை கூட எண்ணிடலாம் போல தமிழ்நாட்டு ரோட்ல இருக்கிற குழிகளை எண்ண முடியாதுன்ற அளவுக்கு இருக்கு. ரோட்ல குழிகள் இருக்கா இல்ல குழிகள்ல தான் ரோடு இருக்கான்னு தெரியலையேன்னு பாக்குறவங்க குழம்பி போற அளவுக்கு இருக்கு நம்ம ஊரு ரோடு. ஆனா மழை காலத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல வசனம் பேசுற நம்ம mayor பிரியா சென்னை சாலைகளை பத்தி என்ன சொல்றாங்க பாருங்க.
மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல potholes இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி patchwork பண்ணுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கிறோம். அந்த பணிகள் வந்து முற்றிலுமாக மழைக்காலங்களில் நடைபெறும். மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படும்.
பாத்தீங்களா, patchwork பண்றாங்களாம். முதல் முறையே ஒழுங்கா தரமான ரோடு போட்டா ஏன் மேடம் patchwork பண்ண வேண்டிய அவசியம் வரப்போகுது? அப்படி போட்டுட்டா திரும்ப திரும்ப tender விட்டு கல்லா கட்ட முடியாதுன்னு நீங்க நினைக்கிறது உண்மைதான். patchwork பண்றதுதான் பண்றீங்க, மழைக்காலத்துக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும், இல்லைன்னா மழை நின்ன பிறகு பண்ணணும். எதுவும் இல்லாம மழை பெய்யும் போது ஜல்லியை கொட்டி சிமெண்ட் போடுறது, தார ஊத்துறது எதுக்காக mayor madam? தண்ணிலேயே ரோடு போடுறவங்களுக்கு அறிவில்லையா? இல்ல அதுக்கும் ஒப்புதல் கொடுத்து வேடிக்கை பாக்குற இந்த மாநகராட்சிக்கு அறிவில்லையா? அட ரோட்ல போற மக்கள் கேக்குறாங்க மேடம்.